வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கும் 23வது திரைப்படத்தை பத்தி ஒரு NEW UPDATE வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திருங்க. இதே மாதிரி நம்ம போடுற எந்த ஒரு புத்தம் புதிய காணொலியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களோட 23வது திரைப்படத்தை இயக்குனர் முருகதாஸ் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை டைரக்ஷன் பண்றாரு. இந்த திரைப்படத்தை பத்தி ஏதாவது ஒரு அப்டேட் வெளியாகாதா அப்படின்னு சிவகார்த்திகேயன் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த படத்தோட டைட்டில் டீசரை யூடியூப் இணையதளத்துல வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தை ஸ்ரீ லட்சுமி மூவி நிறுவனம் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த படத்துக்கு இசை அனிருத் அவர்கள். இப்போ இந்த படத்தோட டைட்டில் டீசரை யூடியூப் இணையதளத்துல இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு மதராசி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. 2006 இயக்குனரும் நடிகருமான ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடிப்புல வெளியான மதராசி, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடித்த இந்த மதராசி திரைப்படம் ஒரு ஆக்ஷன் திரைப்படமா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களோட ரசிகர்களை ரொம்பவே இந்த திரைப்படம் கவர்ந்தது. இப்போ சிவகார்த்திகேயன் அவர்களோட திரைப்படத்துக்கும் மதராசி அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இயக்குனர் முருகதாஸ் அவர்கள் முதல் முறையா சிவகார்த்திகேயன் அவர்களோட திரைப்படத்தை அவர் டைரக்ஷன் பண்றாரு. இந்த திரைப்படம் எந்த லெவலுக்கு இருக்கும் அப்படின்னு இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம்தான் நமக்கு தெரியும். சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிப்புல மிகப்பெரிய வெற்றி பெற்ற அமரன் திரைப்படத்துக்கு பிறகு இப்ப இந்த திரைப்படம் முருகதாஸ் அவர்களுடைய டைரக்ஷன்ல உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த திரைப்படம் தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம் என 5 மொழிகள்ல இந்த திரைப்படம் வெளியாகுது. அதாவது ஒரு பேர் இந்தியா திரைப்படமா இந்த திரைப்படம் வெளியிட போறாங்க. இந்த மதராசி திரைப்படம் சிவகார்த்திகேயன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு பேசப்பட போகுதுன்னு இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம்தான் நமக்கு தெரியும். இப்போ நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிக்கும் மதராசி திரைப்படத்தோட டைட்டில் டீசரை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா NEW UPDATE காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.